சாப்பிடாம வீட்டில் கிடக்கிற சும்மா கிடக்கிற பொரியை வச்சு ஒரு இனிப்பு உருண்டை செய்ய போகிறோம். பொரி உருண்டை அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா பொரி, சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய், தேங்காய் தேங்காய் துருவல் கொஞ்சம். இதுதான் செய்ய தேவையான பொருள். இது அடுப்போ ஏதோ எதுவும் தேவையில்ல. இது மிக்சியில் அரைச்சி பிடிக்கிறது தான். சர்க்கரையும் அதிகம் தேவையில்ல. இது ஒரு கப்பு பொரிக்கு மேலே இருக்கும், ஒன்றரை கப்பு பொரி இருக்கும். இதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டேன். சர்க்கரையும் அதிகம் பிடிக்காது. இதுதான் இது செய்ய தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் யூவர்ஸ், இன்றைக்கி வந்து இனிப்பு பொரி உருண்டை செய்ய போகிறோம். இனிப்பு பொரி உருண்டை செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா பொரி, சர்க்கரை, வாசனைக்கு ஏலக்காய், கொஞ்சம் தேங்காய் துருவல். பொடியாக அரைச்சிடலாம். பொடியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். அதோட வாசனைக்கு ஏலக்காய் இதையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விடாமல் துருவிட்டு வந்துடலாம். தேங்காய் துருவிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் இந்த மாவோட ஒன்றா கலந்து உருண்டை பிடிச்சிடலாம். தேங்காயும் மாவையும் ஒன்றா போட்டு கலந்தாச்சு. இப்போ இது உருண்டையாக பிடிச்சிடலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு தண்ணியோ பாலோ நெய்யோ இது எதுவும் தேவையில்லை. இந்த பொரியை அரைச்சி இந்த தேங்காவை கலந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடி குடித்தாவே போதும். சர்க்கரையோட இப்படி வந்துடும். அதவே இறுவிக்கும் சர்க்கரை போடுறதுனால. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். பொரி மீதி இருந்தால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.